ப்ரியன் சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். திமுக தொடர்ந்து நிவாரண நிதியில் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து அவங்க நிதி கொடுக்கலங்கிறத முன் வச்சு அவங்க இந்த கூட்டத்தொடர் முழுவதுமே அனைத்து எம்பிக்களுமே அதை சார்ந்தே பேசுகிறாங்க. இன்னைக்கு வந்து காந்தி சிலை முன்பு அனைவரும் கருப்பு உடை அணிந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே வந்து திருநெல்வேலியில், ஏன்னா அந்த பகுதிகளில் மழை வந்த பகுதிங்கிறதுனால அங்கே வந்து ஒரு அல்வா கொடுக்குற ஒரு நூதன போராட்டம், சென்னையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துலன்னு ஒரு போராட்டத்தை அறிவித்து அதுவும் இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலமாக நிதி கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்களா? இந்த போராட்டத்துடைய வடிவம் என்ன சொல்ல வராங்க?
இல்லை, இந்த போராட்டத்தோட வடிவம் வந்து தொடர்ந்து பாராளுமன்றத்தில் வந்து இதை பற்றின விஷயங்களை எழுப்பிட்டு தான் இருக்காங்க. சீஃப் மினிஸ்டர் வந்து பிரதமருக்கு லெட்டர் எழுதி தான் இருக்கார். அதாவது என்றைக்கு நம்ம ஜிஎஸ்டி அந்த வலைக்குள்ளே போனோமோ அன்னிலேருந்தே வந்து தமிழ்நாடு போன்ற முன்னேறிய மாநிலங்களுக்கு வந்து நிதி பற்றாக்குறை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த பங்கீடு வந்து நம்ம கொடுக்குற விஷயங்கள், நம்ம இங்கேருந்து எடுத்துன்னு போகிற விஷயங்கள், நமக்கு திருப்பி வர விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு ஃபண்ட்ஸ் கிடைக்கலன்ற ஒரு விஷயம். ஒரு 5 வருட காலம் இதை காம்பன்சேட் பண்ணாங்க, ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் பண்ணாங்க. அது போன வருஷத்தோடு நிறுத்திட்டாங்க, அதை எக்ஸ்ட்ரா பண்ணலை. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஸ்டாலின் சொல்கிறதுலேருந்து புரிஞ்சுனோன்னா ஒரு 20,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு நஷ்டம் வந்திருக்கு. இத்தனைக்கும் கடந்த 2 வருட காலமாக தமிழ்நாடு வந்து ஒரு 15% வளர்ச்சியை வந்து காமிச்சிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இவ்வளவு கஷ்டங்களுக்கு நடுவில் இப்போ வந்து வெறும்னா வந்து இந்த வெள்ளத்தினால இந்த சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்லேயும் சென்னை உட்பட 4 டிஸ்ட்ரிக்ட்லேயும் அந்த வெள்ள நிவாரணம் கேட்டு அது 1.5 மாதம் ஆகி குழு வந்து பார்த்து போயிட்டு அமித்ஷாவை போய் பார்த்து பேசி அவர் 25 கொடுக்குறேன்னு சொல்லி இது வரையும் ஒரு பைசா கூட வரல. அது கூட பிரைம் மினிஸ்டர் 2 தடவை வந்துட்டு போயிட்டார், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு போயிட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்கக்கிட்ட இருந்த ஃபண்ட்ஸ் மூலமாக 6,000 ரூபாய் போன்றவற்றெல்லாம் கொடுத்தாங்க. பட் ஆனால் இன்னும் ஃபர்தராக கட்டமைப்புகள்லாம் நீங்கள் மேம்படுத்தணும்னா மத்தியிலேருந்து ஃபண்ட்ஸ் வந்தால் தான் முடியும். ஸோ இவங்க கேட்ட பணத்தில் வந்து 21,000 கோடி கேட்டதில் வந்து அதில் முழுசாக கூட கொடுக்க வேண்டாம், அதில் ஓரளவுக்காவது ஒரு 10% கொடுக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்குது. ஏன்னா அவங்க கேட்டது என்றைக்குமே கொடுத்தது கிடையாது. கடந்த 5 வருஷமாக காலமாக கேட்டதில் வந்து 5% தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எந்த ஒரு பைசா கூட ரிலீஸ் பண்ணாதான் கேட்டால் நாங்கள் வந்து பேரிடர் மேலாண்மைக்காக கொடுத்தோம் அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒதுக்கி வச்சிருந்து கொடுத்தோன்றாங்க. அது யூஸ்வலாக வருஷா வருஷம் ரிலீஸ் பண்ணுற ஃபண்ட்ஸு. இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த வெள்ளத்துக்காக கேட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கொடுக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கலன்றது முக்கியமான விஷயம். ஸோ அதற்காக தான் முக்கியமான கவன ஈர்ப்பு அப்படின்றது ஒரு அடிப்படையான ஒரு விஷயமா இங்கே நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த விஷயம் வந்து எடுபடுமா, ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் மனதில் ஒரு முக்கியமான கேள்வியாக எழுது. இது வெறும் இந்த இந்த வெள்ள நிவாரணம் மட்டும் இல்லை, பல்வேறு விஷயங்களில் வந்து நிதி ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய அந்த நிதி மேலாண்மையில் வந்து பல சங்கடங்களை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு கேரளா வந்து அதுக்கான போராட்டத்தை, அவங்களுக்கான கடன் வாங்குறதற்கான அந்த இதை, அதாவது முதலமைச்சருடைய வார்த்தையை அப்படியே சொல்லணும்னா நிதி மேலாண்மைக்கான அந்த கூட்டாட்சியே வந்து அவங்க மாநில அரசுக்கு கொடுக்கவே இல்லை அந்த அதிகாரத்தையே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். கேரளா அதற்கான இன்னைக்கு ஒரு போராட்டத்தை டெல்லியில நடத்துறாங்க. முதலமைச்சர் அங்கே போய் போராடி கொண்டிருக்கிறார். இங்க முதலமைச்சர் அதற்கு ஆதரவுங்கிறாரு. கர்நாடகா போராடுது. தொடர்ந்து திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி கட்சிகள் நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, தென்னிந்தியாவை புறக்கணித்திருக்கிறது அப்படின்னு. அது அப்படி அவங்க காமிக்கிற டேட்டாஸ் எல்லாம் அதை பத்தி பேசினாலும் கூட அதை அப்படி பார்க்க வேண்டியது இருக்கிறதா?
இல்லை, எஸ்பெஷலி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து பப்ளிக்கில் வந்து போய் கடன் வாங்குற விஷயன்றது வந்து மாநில சட்டமன்றத்தோட அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம். இந்த மாநில அரசு கடன் வாங்குறது, கடனை திருப்பி கொடுக்கறது, பாண்டை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து மாநில அரசோட உரிமை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்போ புதுசாக ஒரு சட்டத்தை என்ன பண்ணிட்டாங்க, 293வது பிரிவு அரசியல் சட்ட பிரிவுப்படி நீங்கள் எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கினா நீங்கள் உங்கள் கடனையே நீங்கள் வந்து பொதுமக்கள்கிட்ட நீங்கள் கடனுக்கு போகிறதுக்கே எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணுன்ற மாதிரியான விஷயங்களை கொண்டுறாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். மாநில அரசுக்கு இருக்கிற கடன் வாங்குற உரிமையை எப்படி பறிக்கலாம்? நீங்கள் ஆக்சுவலாக பறிக்கிறதுக்கான அது பறிச்சிங்கன்னா அது வந்து நிதி கூட்டாட்சியை வந்து அதில் வந்து ஒரு இதை உண்டாக்குற மாதிரியான அதிகாரத்தை திணிக்கிற, அவங்க அதிகாரத்தை திணிக்கிற மாதிரியான ஒரு விஷயம். இப்போது உதாரணமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பட்ஜெட்டில் வந்து ஒவ்வொரு வருஷமும் நிதி பற்றாக்குறை 18 லட்சம் 17 லட்சம் வந்துட்டுருக்கு. ஆனால் வந்து அவங்க வந்து அவங்களுடைய கடன் வாங்குற தொகையை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடன் வாங்குறாங்க. 55 லட்சம் கோடி கடனாக இருந்த இந்தியாவின் 2016 இருந்த தொகை இன்றைக்கி 168 லட்சம் கோடியாக மாறி இருக்கு. IMF சமீபத்தில் வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க, இந்தியாவுடைய கடன் தொகையை வந்து அதோட GDPயில் 50% கிராஸ் பண்ணிட்டுனா அது ஆபத்தான ஒரு லெவல் அப்படின்னு. இப்போ வந்து ஒரு 370 லட்சம் கோடி நம்ம GDP வச்சுக்கோங்க, இவங்க ஒரு 150 லட்சம் வரையும் அதுக்கு பாதிக்கு மேலே போயிட்டாங்கன்னா வரப்போகிற காலத்தில் போயிட்டாங்க வச்சுக்கோங்க, ரொம்ப அது வந்து ஆபத்தான ஒரு நிலைமைக்கு தள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியா ஆஸ் அ கண்ட்ரி அவங்க கடன் வாங்குறதுக்கு எல்லா விஷயங்களும் பண்ணிக்கிறாங்க. அவங்களோட திட்டங்களுக்கு வந்து GSTக்கு மேலே செஸ்ன்னு போட்டு அவங்க பைசாலாம் எடுத்துக்கிறாங்க. அவங்க எல்லா விதமான அந்த ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்களோட திட்டங்களுக்கான விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு திட்டத்தை மொபைலைஸ் பண்ணும்பொழுது அதற்கான கடன் வாங்குறதுல வந்து நீங்கள் வந்து பலவிதமான இதை வந்து ரெஸ்ட்ரிக்ஷனை நீங்கள் இம்போஸ் பண்ணிங்கன்னா அது வந்து நிச்சயமாக சுதந்திரமாக ஒரு நிதி மேலாண்மையில் ஒரு சுதந்திரமாக ஒரு மாநில அரசு செயல்படுவதை தடுக்கும் ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாநில அரசோட மின்சார வாரியங்களெல்லாம் சீரமைக்கணும்னு சொல்லிட்டு உதய மின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டதனால் அதன் மூலமாக ஏற்படுற அந்த மத்திய அரசோட உதவி பெறுவதற்கு நீங்கள் மத்திய அரசுக்கு சில கான்ட்ரிபியூஷன்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இந்த அந்த 17,000 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து மாநில அரசோடைய கமிட்மெண்ட் வந்து ரொம்ப ஏற்றி கொண்டு போகிற ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் மாநில அரசு என்ன சொல்லுது, இந்த நிதி மேலாண்மையை பொறுத்த மட்டும் மத்திய அரசுடைய தலையீடு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மாநில அரசு வாங்குகிற கடனில் கூட வந்து அவங்க தலையில் உள்ள பூந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுனால இது நிதி மேலாண்மை, நிதி கூட்டாட்சிக்கு ஒரு சவால் விடுற ஒரு விஷயமா பார்க்குறாங்க. பட் தமிழ்நாடுடைய அவசர தேவை என்பது இப்பொழுது என்னவென்றால், கண்டிப்பாக இந்த வெள்ள நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கி அந்த திமுக எம்பிக்களோட போராட்டத்தோட ஒரு முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். ஸோ அதற்கு வந்து இதுவரையும் ஒரு பைசா கூட ரிலீஸ் பண்ணாத இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு போக்காக நான் பார்க்குறேன். தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக வந்து இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசுடைய உதவி கிடைக்கல, நம்ம கொடுக்குற பணத்தை கூட திருப்பி கொடுக்க மாட்டேன்றாங்கன்ற ஒரு எண்ணம் வந்து தென்னிந்திய மக்களுக்கு வந்து ரொம்ப வலுவாக வந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். சவுத்து நார்த்துன்னு பிரிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. இதே மோடி அவர்கள் குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது நான் 60,000 கோடி ரூபாய் நம்ம கொடுக்குறோம், நம்மளை குஜராத்தை பிச்சைக்காரனாக்கி ஒன்றுமே திருப்பி கொடுக்காத இருக்காங்க மத்திய அரசுன்னு சொன்னவர் தான் மோடி. அது மட்டுமல்ல, மாநிலங்களுக்கு வந்து இவர் ஆட்சிக்கு வந்த புதுசில் மாநிலங்களுக்கு வந்து நிதி கமிஷன் 42% கொடுக்கணும், பங்களிப்பு கொடுக்கணும், வரி வருவாய் இல்லைன்னு சொன்னபோது வேண்டாம் வேண்டாம் 32லேருந்து 33 ஆக்கினா போறேன்னு சொன்னவர் தான் மோடி. அவர் சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது அவருக்கு பணம் வரலன்னு சொல்லிட்டு அவர் காங்கிரஸ் கவர்மெண்ட்டை என்னென்னலாம் குறை சொன்னாரோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக மறந்துட்டு இவர் பிஎம்மாக வந்த பிறகு மாநிலங்களுக்கு எந்தெந்த விதத்தில் அவங்கள மாநிலங்களை வந்து பற்றாக்குறையை உள்ள நிதி மேலாண்மையில் அவங்கள எங்கெல்லாம் சங்கடப்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் சங்கடப்படுத்துகிற அளவுக்கு மத்திய அரசு வந்து இந்த விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, 2004 2014 என்ன நடந்துன்ட்டு. கடந்த 10 வருஷமாக நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, உங்கள் ஆட்சியில் என்ன நடந்ததுன்னு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க முதல்ல. உங்கள் ஆட்சியில் எப்படி கடன் ஆச்சு?
வளர்ச்சியை அதாவது
55 லட்சம் கோடி கடன் எப்படி 168 லட்சம் கோடி கடனாக மாச்சு?
ரெண்டு வார்த்தை அவங்க அதில் சுட்டி காண்பித்திருக்கிறாங்க அந்த ஒயிட் பேப்பரில். அதாவது 2004லேருந்து 2014 முதல்ல ஊழல் பிரதானமாக இருந்துச்சு, எக்கனாமிக் அதாவது பேரலைஸ் ஆகிருந்துச்சு, லேக் ஆஃப் லீடர்ஷிப், இது மூணை தான் அவங்க பிரதானமாக முன்வைக்கிறாங்க. இவங்க வந்து அதையெல்லாம் மாற்றி இவங்க வந்து டெவலப்மெண்ட்டாக மாற்றிருக்காங்க, பாலிசி பேரலைஸ் பண்ணியிருக்கிறோம் நாங்கள், அதுக்கப்புறம் வந்து வளர்ச்சியை கொடுத்துருக்குறோங்கிறது தான் இவங்க சொல்கிற ஒயிட் பேப்பரில் இவங்களுடைய இந்த 10 ஆண்டுகள்னு முன்வைக்கிறாங்க என்டிஏ கூட்டணியுடையதுன்னு.
இல்லைங்க, மன்மோகன் காலத்து மன்மோகனை வந்து பிரைம் மினிஸ்டரே பல தடவை பாராட்டியிருக்கார். அவர் வந்து ஒரு பொம்மை பிரைம் மினிஸ்டராக இருந்தாரா இல்லை மற்றவங்க சொல்லி கேட்டு நடந்தாரா வேறு விஷயம். ஆஸ் அன் எக்கனாமிஸ்ட்டு அவர் வந்து அவருடைய காலத்தில் வளர்ச்சி எப்படி இருந்தது, வளர்ச்சி க்ரோத் ரேட் எப்படி இருந்தது, இப்போ நீங்கள் கொரோனா கோவிதுக்கு முன்னாடி இருந்த க்ரோத் ரேட்டை நீங்கள் இன்னும் அச்சீவ் பண்ணலையே. கோவித்துக்கு முன்னாடி இருந்த க்ரோத் ரேட்டு இது வரையும் 2 வருஷம் கோவிட் முடிஞ்சு 2-3 வருஷம் போகிறது, நீங்கள் அந்த ரேட்டை இன்னும் அச்சீவ் பண்ணாத இருக்கீங்களே நீங்கள். ஸோ அதனால் வந்து இந்த இந்த
டபுள் டிஜிட்ல யூபிஏ கவர்மெண்ட்ல இருந்த இன்ஃப்ளேஷனை நாங்கள் சிங்கிள் டிஜிட்டுக்கு 5% கட்டுக்குள்ள கொண்டாந்து வச்சோம் அப்படின்றாங்க.
இல்லை உங்களுடைய கடன் தொகையே ஏறிச்சு அது சொல்லுங்கள். 55 லட்சம் கோடி கடன் எப்படி 168 லட்சம் கோடி கடனாக மாறிட்டு ஏன் வருஷத்துக்கு நீங்கள் 18 லட்சம் 17 லட்சம் உங்கள் பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை உங்கள் பட்ஜெட்டில் வந்துகிட்டே இருக்குது.
நீங்கள் வந்து செஸ்ஸுன்னு போட்டு கலெக்ட் பண்ணுற பணத்தெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஸோ அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய பொருளாதார சீர்திருத்தம் என்பது என்னவென்றால் பொதுத்துறை நிறுவனங்களை விற்பது தான் உங்களுடைய பொருளாதார சீர்திருத்தம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அதாவது வந்து இந்த புதிய இந்தியா என்பது வந்து ஒரு கோணல் மரம்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு வேறு யாரும் இல்லை, நிதியமைச்சரோட கணவர் பரகால பிரபாகர் தான் சொல்லியிருக்கார். புதிய இந்தியா என்னும் கோணல் மரம் அப்படின்னு சொல்லியிருக்கார். எப்படிலாம் பொருளாதார விஷயங்களில் இந்த அரசு வந்து 10 வருஷ காலமாக ஒரு பங்கில் பண்ணியிருக்கு, எப்படி வந்து ஜிடிபி போன்ற விஷயங்களில் எப்படி பங்கில் பண்ணியிருக்கு, அப்புறம் வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்கள் எப்படி பங்கில் பண்ணியிருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து இதுவரையும் 2017 வந்து 8.1% வேலை இருந்தது அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ. ஆக்சுவலாக அது நேஷனல் சாம்பிள் சர்வே தான் வெளியிட்டாங்க அந்த புள்ளி விவரத்தை. அவங்க உடனே வந்து அதை மறுத்துட்டாங்க கவர்மெண்ட், இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல ஃபிகர்ஸ்னு. அந்த ஃபைனலைஸ் பண்ண ஃபிகர்ஸை இன்னி வரையும் வெளியிடாத இருக்காங்க. இன்றைக்கும் வந்து வேலைவாய்ப்பு விஷயத்தில் 45 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு இருக்கீங்க.
காங்கிரஸ் அவங்க இன்னைக்கு ஒரு பிளாக் பேப்பர் வெளியிட்டதுல அது குறித்து கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க இல்லையா?
இல்லைங்க, 21ஆம் வருஷம் மட்டுமே இந்தியா வந்து 21 லட்சம் வேலை வாய்ப்புகளை இழந்திருக்கு. அது மட்டும் இல்லை, 21 லட்சம் வேலை வாய்ப்புகளை இழந்தது மட்டும் இல்லை, 21ஆம் வருஷம் மட்டுமே இந்தியா 7.5 லட்சம் ஏழைகளை உலக ஏழைகளின் பட்டியலில் சேர்த்திருக்கிறது. 7.5 லட்சம், இது நாங்கள் சொல்ல, United Nations Development Programme UNDP சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக 7.5 லட்சம் கோடி ஏழைகளை வந்து உலக பட்டியலில் ஏழைகள் பட்டியலில் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து இவர்கள் வந்து வேலைவாய்ப்பு விஷயத்துலையும் ஃபெயிலாக இருக்காங்க. அதே மாதிரி பொருளாதார விஷயத்துலையும் கோவிட்டுக்கு முந்தின இது இங்கே இல்லை, டெவலப்மெண்ட் இல்லை. அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் ஃபினான்ஷியலாக நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா எதுக்காக 450 ரூபா கேஸ் நீங்கள் 950 ரூபா ரேட் ஏற்றுறீங்க? பெட்ரோல் விலை க்ரூட் ஆயில் விலை வேர்ல்டு லெவலில் குறைஞ்சிருக்கும் போது எதுக்கு நீங்கள் பெட்ரோல் விலையை குறைக்காமல் அதை 70லேருந்து 102 ரூபா ஆக்கியிருக்கீங்க பெட்ரோலை? அதனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இவர்களை பொறுத்தமட்டில் இவர்கள் நிறைய பேசுகிறாங்களே தவிர பேசுகிற அளவுக்கு அந்த இடத்துல பொருளாதார ரீதியில் வந்து பணம் நிறைய கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. இவர்களை பொறுத்த மட்டும் மத்திய அரசுக்கு வந்து கடன் வாங்குவதோ அல்லது செஸ் மூலமாக வருமானத்தை உயர்த்துவதோ அதெல்லாம் செய்து கொண்டு மாநிலங்களை வந்து எந்தெந்த விதத்தில் வஞ்சிக்க முடியுமோ அந்தந்த விதத்தில் வஞ்சிக்கிறாங்க என்பதுதான் என்னுடைய கருத்து.